வணக்கம். இன்று திருப்பாவையின் பதினாறாவது பாசுரம். ஆண்டாள் தம்முடைய அழகிய தோழியரோடு இறை நாமத்தை பாடுவதற்காக கோவிலுக்கு செல்லுகிறாள். அதிகாலை நேரத்தில் தினந்தோறும் அவர்கள் வந்து பாடுவதைக் கண்ட நாராயணன் ஒரு செய்தியை அவர்களுக்கு சொல்லுகிறான். என்ன, எல்லாரும் நாளைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் பறை தருவேன். பறை என்றால் என்ன? கொட்டுகின்ற ஒரு வாத்தியம். அதை கொட்டி கொண்டு பாடினால் இன்னும் இனிமையாக இருக்கும் அல்லவா? அதனால் நான் எல்லாருக்கும் தருவேன், எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்கிறார். சொல்லுவதாக நாச்சியார் எழுதுகிறார். அதனால இவங்கெல்லாம் முன்னாலேயே எழுந்திரிச்சு போயிட்டாங்க. இத்தனை நாளும் தோழி என்ன பண்ணுறா, எழுப்பிட்டே இருக்கிறா எந்திரின்னு. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறா, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. என்ன பறை தருகிறானே அவன், அவனை பாட வேண்டும் அல்லவா, அதை கொட்டி கொண்டு பாடும்பொழுது எவ்வளவு இனிமையாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கும்மாள மனதோடு விரைவாக கோவிலுக்கு எல்லாரும் செய்கிறாங்க, சென் சென்று விட்டார்கள். போயிட்டு பார்த்தா கதவு சாத்தி இருக்கு. என்னடா பண்ணுறது, நாராயணன் நமக்கு கொடுத்த வாக்காச்சே அப்படின்ட்டு அந்த வாயில் காப்போனிடம் அவர்கள் இறைஞ்சி, இறைவன் எங்களுக்கு இப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறான், முதல்ல நீ கதவை தர, கதவை திறந்தீன்னா தான் நாங்கள் அவனை பாடிவிட்டு அந்த பறையை பெற்று செல்லுவோம் அப்படின்னு அவங்க அவங்ககிட்ட சண்டை போட்டு அந்த கதவை திறக்க சொல்லுவதாக இந்த பாடல் அமைகிறது. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண, கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண, வாயில் காப்பானே மணிகதவம் தாழ்திரவாய், வாயில் காப்பானே மணிகதவம் தாழ்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு, ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை. மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் திறந்தான், மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் திறந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான், தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ, வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ, நேய நிலை கதவம் நீ கேலோரெம்பாவாய், நேய நிலை கதவம் நீ கேலோரெம் பாவாய். ஆய். இந்த சிறுமிகளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியும் கொண்டாட்டம்னு பாருங்க இந்த பாட்டத்தில். இந்த பாடலை சொல்லும் பொழுது ஆண்டாளுக்கும் அந்த ஆனந்தம் தொற்றிக்கொள்கிறது. ஆஹா, பறையோடு நாம் அவனை ப பாடும் பொழுது என்ன ஒரு குஷியாக இருக்கும். எல்லாரும் அதுவும் கூடி இத்தனை பெண்கள், அழகான இளம் பெண்கள் இந்த பறையோடு இசைக்கும் பொழுது அவனது பெருமைகளை வாயார பாடும் பொழுது எவ்வளவு இனிமையாக இருக்கும். அதனால் நீ கதவை திறந்துரு, அவர் எங்களுக்கு எல்லாருக்கும் பறை தருவதாக சொல்லியிருக்கார். வாயில் காப்பாண்டவங்க சண்டையிட்டு கேட்பதாக இந்த பாடல் அமைகிறது. நாளை அடுத்த பாசுரத்தில் நாம் சந்திக்க இருக்கிறோம். நன்றி.